ஒரு பாடல். இருக்கும்போது இல்லை என்பான், கொடுக்க மனமின்றி கொள்ளை கொள்வான், அவனிடம் அதிகாரம். இறைவா, இது என்ன நியாயம்? ஒருவேளை உணவு என்றாலும் பகுத்துண்டு வாழ்வான், அவன் நிலை பரிதாபம். இறைவா, இது என்ன நியாயம்? இதுதான் விதியா எழுதி வைத்தாலும் இறைவா, இதில் என்ன லாபம்? இறைவா, இதில் என்ன லாபம்? நேயங்கள் மலர்ந்து காயங்கள் ஆறி இறைவா கழிப்பது எக்காலம்? காலம் கனிந்து உழைப்பவன் உயர்ந்தால் ஞாலத்தின் பொற்காலம், அதுதான் ஞாலத்தின் பொற்காலம், ஞாலத்தின் பொற்காலம்.
21/5/24 செவ்வாய்க்கிழமை மாலை 7 மணிக்கு எழுதி இயற்றி இப்பொழுதே பாடினேன். அவர்கள் தங்கள் கருத்துக்களை குறிப்பிடுக. சிவா.